Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாறன் வீரா கிட்ட, ஆமா நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்ருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி பாலை ஊற்றி வீராக்கு கொடுக்குறாங்க. நீ குடிச்சிட்டு எனக்கு கொடு அப்படின்னு சொல்ல வீராவும் குடிச்சிட்டு மாறனுக்கு கொடுக்குறாங்க. மாறன் அதை குடிச்சு பார்த்துட்டு, பரவாயில்லையே சக்கரை போடாமலே இவ்வளோ இனிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படியே வீரா பக்கத்துல போய் உட்கார்றாங்க. வீராவோட கையை பிடிக்கிறாங்க. அப்படியே மெல்ல மெல்ல வீராவோட கன்னத்தை வந்து கையால் பிடிச்சி அப்படியே வீராவை பார்த்துட்டு இருக்கேன். வீராவோட ரியாக்ஷன் திடீர்னு மாறுது. உடனே அதை பார்த்துட்டு என்ன இது பழைய ரியாக்ஷன் மாறுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போதே வீரா வந்து பலார்னு மாறனை அறையிறாங்க. அரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நடந்தது எல்லாமே ஒரு கனவு அப்படின்னு மாறனுக்கு தெரியுது. ஐயோ கடவுளே, இப்படி மட்டும் நடக்கக்கூடாது, இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே ஓகே தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கரெக்டா வள்ளி வந்து வீராவை கூட்டிட்டு வராங்க. ரூம்குள்ள விட்டதுமே வள்ளி வீரா கிட்ட, வீரா நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, கூடிய சீக்கிரமே ஒரு அழகான பேத்தி எனக்கு நீ பெத்து கொடுக்கணும், இவனுங்க மூஞ்செல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. டோரை லாக் பண்ணதுக்கு அப்புறமா மாறன் உள்ள போயிட்டு வீரா பக்கத்துல நின்றுக்கிட்டு அப்படியே காலை தேய்ச்சிக்கிட்டே நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வீரா அதை பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்க, இல்லை இந்த படத்துல எல்லாம் வரும்ல அப்படின்னு சொன்னதுமே வீரா டென்ஷன் ஆகுறாங்க. சரி சரி விடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாலை ஏன் கையிலே வச்சிருக்க கூடு அப்படின்னு பாலை வந்து வாங்கும்போது வீராவோட கையை வந்து மாறன் வந்து தெரியாம பிடிச்சிருவாரு. பிடிச்ச உடனே வந்துட்டு வீராக்கு கோவம் வந்துடும். அப்படியே பாலை கீழே கொட்டிடுவாங்க. கீழே போட்டதுமே மாறன் வந்துட்டு, ஏய் என்ன பாலை ஏன் கீழே போட்ட அப்படின்னு கேட்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என் கையை பிடிப்ப அப்படின்னு கேட்டதுமே மாறன் வந்துட்டு, என்னது கையை பிடிச்சனா, என்ன பேசுற நீ, வெளியிலலாம் நல்லா தானே பேசிட்டு இருந்த, இப்போ என்ன அத்தை உள்ள கையை பிடிச்சி கூட்டிட்டு வான்னு சொன்னப்போ நானே உன் கையை பிடிக்க தயங்கினேன், அப்போ நீ என் கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வந்துட்டு இப்போ பிடிக்க கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்ல, ஆமா நான் உன் கையை பிடிப்பேன், நீ என் கையை பிடிக்க தான் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உன் மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாது, நான்லாம் உன் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் வந்துட்டு, வீரா சத்தியமா எனக்கு புரியல என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாரு, நீ தாலி கட்டி கட்டிட்டா நான் வந்து உன் கூட வாழ்ந்துருவேன் நினைச்சியா அப்படின்னு சொல்ல, அப்புறம் எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வீரா வந்து, இங்க பாரு, என் அம்மாவோட நிம்மதிக்காகவும் உன் அத்தையோட சந்தோஷத்துக்காகவும் என் அக்காவோட வாழ்க்கைக்காகவும் நான் இங்க வந்தேன், உன் கூட சேர்ந்து வாழறதுக்காக ஒன்றும் நான் இங்க வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மாறனுக்கு ஒண்ணுமே புரியாது. பயங்கரமா அப்படியே ரொம்ப அப்செட் ஆயிடுவாரு. வீரா தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்ல, இங்க பாரு சும்மா என்கிட்டலாம் நடிக்காத, அம்மா மாதிரி இருக்க அம்மா மாதிரி இருக்கன்னு சொல்லி இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியே, உன்னெல்லாம் நான் எப்படி மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மாறன் வந்து திரும்பவும் வீராக்கு புரிய வைக்கலான்னு ட்ரை பண்றாங்க. அந்த அரவிந்த் ரொம்ப மோசமானவன் அப்படின்லாம் சொல்லும்போது, இன்னும் எத்தனை நாளைக்கு நீ அதையே சொல்லிட்டு இருப்ப, ஒன்று சொல்லட்டுமா, நான் அவனை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா கூட நான் இவ்வளோ பெரிய வலியை அனுபவிச்சிருக்க மாட்டேன், இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் அப்படி வலியை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, வீரா அப்படிலாம் சொல்லாத, நான் உன்னை உண்மையா லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ல, இங்க பாரு என்கிட்டலாம் நீ நடிக்காத, உண்மையா லவ் பண்றவங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒதுங்கி தான் இருப்பாங்களே தவிர ஒன்று மாதிரிலாம் வந்து தாலி கட்ட மாட்டாங்க. விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட ஆசிடை முகத்துல ஊத்துறானுங்களே, அவனுங்களுக்கும் உனக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு மாறன் வந்துட்டு இனிமே நான் உன்கிட்ட என்ன சொன்னாலும் உனக்கு புரிய போறதில்ல அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நான் இப்படிதான் இருப்பேன், நான் வெளியில எல்லாரும் முன்னாடியும் உன் கூட சந்தோஷமா வாழுற மாதிரி தான் நடிப்பேன், நான் சொல்ற மாதிரி தான் நீ கேட்கணும். அதை விட்டுட்டு நீ இதெல்லாம் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து நீ தப்பா நடந்துக்கணும்னு முயற்சி பண்ண நீ அவ்வளோதான், உன்னை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ மாறனுக்கு என்ன பண்றதுனே புரியாது. இதுக்கு நீ உங்க அம்மா வீட்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. நீ அங்கேயே இருந்திருந்தா உன்னோட மனசு எப்போ மாறுதோ அப்போ வரைக்கும் நான் வெயிட் பண்ணிருப்பேனே. இங்க பாரு, வெளியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுத்துட்டு அது வெளியில இது உள்ளன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் போதும் நிறுத்து, சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத, என்ன இருந்தாலும் நான் உன் கூட சந்தோஷமா வாழ மாட்டேன் அப்படின்னு தீர்த்து சொல்லிடுவாங்க. ஆஹ் என்னை நான் வந்து தனியா இருக்கணும், தயவு செஞ்சு என்னை தனியா விடு அப்படின்னு சொன்னதுமே மாறன் வந்து இதுக்கு மேல பேசுறது வேஸ்ட்டு, தேவையில்லாத வந்து இந்த டெக்கரேஷன் வேற என்ன, இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த டெக்கரேஷன்லாம் இல்லாமல் இருந்திருக்கோம், கொஞ்சம் காசாவது மிச்சமாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வீரா வந்துட்டு உன்னை அங்கேருந்து இங்கே வீட்டுக்கு ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்தது, மாலை வாங்கி கொடுத்தது, இதுக்கெல்லாம் சரியா போச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் வந்துட்டு என்னது நீ வாங்கி கொடுத்த அந்த ரெண்டு மாலையும் இந்த ஆட்டோ சார்ஜுக்கும் இந்த கா இந்த பூ காசு சரியா போச்சா உனக்கு, நல்லா இருக்கு, சரி விடு, என்ன பண்றது, வெயிட் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு மாறன் நினச்சிக்கிட்டு, இப்போ என்ன அடுத்தது, நீ பெட்டு மேலே படுத்துப்ப, நான் பாயில் படுத்துக்கணும், அதுக்கு தானே, எதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி நான் உஷாராக முன்னாடியே ஒன்று வாங்கி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி பாய் எடுத்துட்டு வந்து போட்டு மாறன் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு சோக பாட்டாக பாடிட்டு இருப்பாங்க. வீரா அதெல்லாம் கேட்டுட்டு, இங்கே பாரு, உன்னோட பாட்டையெல்லாம் மொட்டை மாடியில் வச்சுக்கோ, நான் தூங்கணும், கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க. என்னோட ரூம்ல இப்போ எனக்கு பாடுறதுக்கு கூட உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு புலம்பிட்டே வந்து மாறன் வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, கண்மணி வந்து ரொம்ப சோகமா இருப்பாங்க. ராகவன் வந்து கண்மணி கிட்ட பேசுறாங்க. என்ன கண்மணி ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்க, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ராகவன் வந்துட்டு, இன்னும் நடந்ததையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி அது, வீரா தான் மாறனை ஏத்துக்கிட்டால அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அவ வேற எதுக்காகவோ ஏத்துட்டு இருக்கா, அவ கண்டிப்பா சந்தோஷமாலாம் இதை ஏத்துக்கல அப்படின்னு சொல்ல, வேற என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கண்மணி வந்துட்டு உடனே வந்துட்டு என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, நான் என்ன இருந்தாலும் மாமா பக்கம் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் வள்ளி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வீராக்கும் மாறனுக்கும் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்காக தனியாக பாத்திரம் எல்லாம் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த மாறன் வந்துட்டு, அத்தை என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, எல்லாம் உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்காகவா என்ன, அதான் உங்க அப்பா வந்து உங்ககிட்டலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாருல, அதான் உங்களுக்காக தனியாக பாத்திரம்லாம் வாங்கிட்டு இருக்கேன், நீங்க தனியாக சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் மனசுலேயே நினைக்கிறாங்க, ம் ம் நீ இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாலும் அவ எனக்கு சமைச்சு போட்டுட்டாலும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க, என்னடா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை என் பொண்டாட்டி கையால் சாப்பிட்ற கொடுப்பேன்னு உங்களுக்குலாம் இல்லை, அதுதான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு ஏன் நான் போயிட்டு அப்பப்போ வாங்கி வாங்கி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவள் என்ன பண்ண போறாலோ தெரியல அப்படின்னு மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.